ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து செடி கடைக்கு வந்திருக்கிறோம். இங்கே பாருங்க, வேற எந்த காய் இருக்கு?
പോട്ടാ.
என்ன ஹால் ஸ்பேஸ்?
ഗ്രാമ്പു ഇല്ല, ഗ്രാമ്പു വേറെ എന്താ ചെടി?
ம் ஐம்பது ரூபாயாம்மா. செடி வாங்க வந்தேங்க. இந்த பிரியா பிரிஞ்சலைன்னு சொல்லி நான் ரொம்ப நாளாக தொலாவிக்கிட்டு இருந்தேன், கிடச்சிருச்சு. மாங்காய் மரம் ஒன் ஃபிஃப்டி. இது நான் வந்து திருப்பூரில் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ரேட்டு சொன்னேன்னா யாரும் வாங்க மாட்டீங்க, நான் சொல்ல மாட்டேன். பெரிய மாம்பழம் வந்து இருக்குது, அறுநூத்தம்பது ரூபா சொன்னாங்க. அது நான் போய் பார்க்கறது. சாச்சி, அந்த பெரிய மாங்காய் மரப்ப ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ആ പെരിയ മാങ്ങ മരം. ആ
ஆ வா, இதில் வா. ஆ போய் பார்க்கலாம். இதென்ன மிளகா?
ആ കുരുമുളക്.
குருமிளகு.
ആ
ம் இந்த பழம் மட்டும் ஒரு அஞ்சாறு பழம் கொடுங்க, சாப்பிட்டு போய்க்கிறேன்.
ആ അതാ മരത്തിന്റെ തൈ, തൈ വേണോ?
இந்த பழம் கேட்டிருக்கேன் நான்.
തൈ കുരുമ ലൂപിക്ക മര തൈ.
தை அறியல, லூபிக்கா மரம்.
ആ ദേ മാങ്ങകള മാവ് നിക്കണു, ചിന്ന മാവ് മാങ്ങ.
இதுல எல்லா மரம் உண்டு இவருக்கு. சின்ன மாவு இருக்கு, மாங்காய் இதான் இருக்கு. அது என்னது? கோமாங்காயா?
അതെ, നല്ല പെരിയ മാങ്ങ, ഇത്ര നീളത്തിൽ വരുന്ന മാങ്ങയത്.
ஆ பெரிய மாங்காயாம்மா அது. இது வந்து மாங்காய் மரம் சொன்னாங்க அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பதா?
അതാ എണ്ണൂറ്, എണ്ണൂറ്, എട്ട് നൂറ്.
ஏழ்நூறு, எட்நூறுரூவா, எட் ஆறுநூறு இதாக்கும் இந்த மரம்.
ഇത് ആറ് നൂറും പിന്നെ അമ്പത് രൂപ, അമ്പത് രൂപ.
இது பார்த்தீங்கன்னா நம்ம மேலே நிற்கிது பாருங்க. இது எட்நூறுரூவா, பரவாயில்ல. இதே நான் திருப்பூர்ல ஒரிஜினல் ரேட் எவ்வளோ தெரியுமா?
ആ
நாலாயிரத்தி ஐநூறு. நாலாயிரத்தி ஐநூறு நான் கேட்டு வாங்கினேன், நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க. மாங்காய் மரமே வேணான்ட்டு வந்துட்டேன் நான். இது பரவாயில்ல, ஏன்னா கேரளாக்குள்ள இருக்கிற நான் வந்து திருச்சூருக்கு பக்கத்தில் இருக்கிறேன் நான். திருச்சூருக்கு எங்களுக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் ஒரு பைபாஸில் நிற்கிறேன்.
കാറ് കൊണ്ടിട്ടില്ലേ ബസ്സിന്?
இங்கே ஒரு நர்சரி இருக்குது பாருங்க, இந்த நர்சரி இருக்குது. அந்த நர்சரி தான் நான் வாங்கியிருக்கேன் நான்.
ആ.
இங்கே வந்தீங்கன்னா நர்சரியில் வந்து நிறையா ஃப்ரூட்ஸு பழங்க எல்லாமே இருக்குது. பார்க்குறவங்க பார்த்து வந்து வாங்குங்க. வாங்க அடுத்தது பார்ப்போம். இப்போ மழை வர அழகாக இருக்குல்ல, காகித பூ எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த பூ. யார் யாருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. பூ அழகா இருக்கா பார்க்கறக்கு? நல்லா இருக்குதுங்க. பலாப்பழ மரம் பாருங்க, குட்டை மரம். நான் கார் கொண்டு வந்தா வாங்கிட்டு போயிருந்துருக்கலாம், கார் கொண்டு வரல. இந்த நர்சரி பேர் இதில் பார்த்துருக்குங்க. திருச்சூர்ல மெயின் ரோட்ல இருக்குது, பத்து கிலோமீட்டர் முன்னாடி. இது என்ன மரம்? ஓ, பலாப்பழம் மாதிரியே இருக்கும். அது ஒரு சிவப்பு பழமா இருக்குல்லங்க, அது இருக்குது இங்க. இது பலாப்பழம் மாதிரியே இருக்கு. நான் போய் அந்த பழத்தை நாள் பொறிச்சிட்டு வரேன். பொறிச்சிட்டு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.